நம்ம கடையில் குர்ஆன் என்ன வச்சுருக்கோண்ணா? ஏதோ அப்படியா?
இருக்குது பாய். ஆமாம், குர்ஆன் வந்து
என்ன என்ன குர்ஆன் வச்சுருக்கோண்ணா? எது லைக் தமிழ் டிரான்ஸ்லேஷன் வச்சுருக்கோம், தமிழில் டிரான்ஸ்லேஷன் வச்சுருக்கோமா?
இல்லை, தமிழ் இல்லை, இது வந்துட்டு நார்மல் குர்ஆன் தான்.
ஆ ஆ அப்படியா?
இது வந்துட்டு இது அரபிக், இது வந்துட்டு UAE version இது.
இது யூஐ வெர்ஷனாண்ணே?
ஆமாம் ஆமாம், அரபிக் இது பண்ணுறது.
வேறு என்ன வச்சுருக்கிறோண்ணா? நம்ம குர்ஆனில் டிரான்ஸ்லேஷன் வச்சுருக்கீங்களாண்ணே?
வேறு வந்துட்டு நம்ம டிரான்ஸ்லேஷன் கிடையாது, நம்ம இது இருக்குது. ஆமாம், குர்ஆனோட ரீடிங் பென், ரீடிங்.
அந்த ரீடிங் இது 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 இந்த வெர்ஷனை காமிங்க.
இது வந்து நம்ம இது வந்துட்டு நார்மல் நம்ம இந்தியாவில் இந்தியா பாகிஸ்தான் அந்த ஸ்டைலு ரெண்டு லைன் மாதிரி
ஓ, இது இந்தியா ஓதுற ஸ்டைலில் அது வெரி நைஸ். அப்புறம் அந்த இது காமிங்கண்ணா, டிஜிட்டல் இது காமிங்கண்ணா.
டிஜிட்டல் தான்.
ஆனால் இப்போது நம்ம வந்து இந்த குர்ஆனில் வந்து இந்த டிஜிட்டலில் இது என்னென்ன லைக் இதில் என்னென்ன இருக்குண்ணா இந்த டிஜிட்டலில்?
ம் ம் சொல்லுங்கள் பாய். டிஜிட்டலில் வந்துட்டு உங்களோட டிரான்ஸ்லேஷனு கிட்டத்தட்ட வந்துட்டு 25 லாங்குவேஜஸ் இருக்குது.
ஆ எந்த இருக்குது டிரான்ஸ்லேஷனு?
25 லாங்குவேஜஸ் டிரான்ஸ்லேஷன் தமிழ், மலையாளம், அப்புறம் வந்துட்டு உருது, அப்புறம் வந்து ரஷ்யனு எல்லாமே இருக்குது அந்த இதில்.
தமிழ் எல்லாமே இருக்கா? ஓ அப்படியா? ஓ சூப்பர், மாஷா அல்லா.
ஆமாம்,
ஓ வாவ், மாஷா அல்லா, சுப்ஹானல்லாஹ்.
ஓகே,
ஆனால் இப்போ இந்த இதில் வந்து எப்படி அண்ணா இந்த குர்ஆன் அப்போது காமிங்க பாப்பாண்ணே.
இந்த இருக்கு பாருங்க.
ஓ மாஷா அல்லா.
இதில் வந்துட்டு இந்த பென் குரான்.
இந்த பென்னு ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு இது பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம், ப்ரோக்ராம் பண்ணிட்டு நீங்கள் பண்ண பண்ண அது ஆட்டோமேட்டிக்.
ஆனால் இது என்னண்ணா, இந்த புக் என்னண்ணா?
இது வந்துட்டு இந்த ஹதீஸு.
ஹதீஸ். இதுவும் புக்கில் பெண்ணில் இதே லாங்குவேஜ், எல்லா லாங்குவேஜ் இருக்காண்ணா?
ஆமாம், ஹதீஸ். ஆமாம், பெண்ணை ரீடிங்காக வந்து லாங்குவேஜ், எல்லா லாங்குவேஜ் வரும்.
இல்லை ஓகே அண்ணா. இது எவ்வளோ வருது அண்ணா இந்த புக்கு?
இது வந்துட்டு உங்களுக்கு குரான் வந்து இது வந்துட்டு 95 திரம்ஸ் வரும்.
95 திரம்ஸ் தானே? சூப்பர் அண்ணா, சூப்பர். ஆனால் இப்போது எனக்கு ஒரு டவுட் அண்ணா.
ஆமாம்,
நான் கேள்விப்பட்டேன் நம்ம கடையில். ஓ மாஷா அல்லா.
இதை ஓகே ஓகே ஓடிட்டுருங்க.
إن وفواكه مما يشتهون.
அது
அடுத்தாயா போங்க.
ويل يومئذ للمكذبين.
ஓ முத்ததிபீன் மாஷா அல்லா.
وإذا قيل لهم اركعوا لا يركعون.
அப்புறம் வேறு.
நீங்கள் வந்துட்டு எந்தெந்த இதில் வாயத்தில் வைக்கிறீங்களோ அது அப்படியே ரீடிங் ஆகிட்டு இருக்கும்.
ஓ காமி பார்ப்போண்ணே, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
كلوا واشربوا هنيئا. ويل يومئذ للمكذبين. ويل يومئذ
அடுத்த காமிங்க.
அடுத்தது பாருங்கள்.
للمكذبين.
المنشاوي مع الأطفال.
ஓ இது பண்ணலாம்,
ஆமாம், எந்தெந்த அந்த வாய்ஸ் மாற்றிக்கலாம்.
Word by word voice.
تلاوة كلمة كلمة.
ماهر المعيقلي.
தஜ்வீத்.
ابحث في الأسطر الخمسة الأولى من هذه الصفحة عن ابحث في الأسطر الخمسة الأولى من هذه الصفحة عن أماكن ورود حكم الأحرف التي لا تلفظ.
Reciter's voice comparison. Please. المنشاوي مع الأطفال. عبد الرحمن السديس.
إن الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون.
மாஷா அல்லா.
English.
اللغة الإنجليزية.
ஓ
إن الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون.
تنزيل من الرحمن.
ஆனால் ஏன் இங்கிலீஷ் வர மாட்டேங்குதுண்ணா தப்சீர்?
تفسير الجلالين.
English.
اللغة الإنجليزية.
ஏன் வர மாட்டேங்குதுண்ணா தப்சீர்?
Urdu.
اللغة الأوردية.
அவரது அது
French.
اللغة الفرنسية. فأرسلنا عليهم ريحا
அதில் வந்துட்டு ப்ரோக்ராம் பண்ண நினைக்கிறேன் அது.
ப்ரோக்ராம் பண்ணண்ணா சூப்பராக இருக்காண்ணா, இது டாப்பாக இருக்குது.
ம்
ஆனால் இப்போது இது எப்படி ஆஃப் பண்ணுவீங்கண்ணா?
ஆஃப் பண்ணால் ஜஸ்ட் இதை லாங் ப்ரெஸ்.
ஓ ஆனால் இது எவ்வளோ நாளைக்கு, எவ்வளோ நேரத்துக்கு இருக்காண்ணா பேட்ரி?
பேட்டரி இருக்குது ஒரு 3 4 4 4 4 ஹவர்ஸ் வரைக்கும் கண்டினியூவாக போயிட்டுருக்கும்.
ஓ வாவ், ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஆனால் இப்போது நான் கேள்விப்பட்டேன் நம்ம கடையில் வந்து ஒரு குரான் ஸ்பீக்கர் ஏதோ இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அப்படியா?
அங்கே இருக்கா ஸ்பான்ஸ் அந்த அங்கே அந்த பாய் காமிக்க பாய் குரான் ஸ்பீக்கர்.
எங்கே இருக்காண்ணா? எங்கே இருக்குது? ஓ மாஷா அல்லா. இதில் என்னென்ன இருக்காண்ணா இதில்?
ஃபுல் குர்ஆன் இருக்குது, 30 யூஸ் குர்ஆன் இருக்குது.
30 ஜூஸு. மாஷா அல்லா, சூப்பர் அண்ணா. இதில் அப்போ
قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم من
பாஸ் பண்ணுங்கண்ணா. ஆனால் இதில் வந்து இதெல்லாம் இருக்கா? ப்ரேயர் அதான்லாம் இருக்கா?
அதான் இருக்குது, ப்ரேயர் ப்ரேயர் அதான்.
இருக்கா? அதான் இருக்கா? ஓ ப்ரோக்ராம் பண்ணுமாண்ணே?
ஆமாம், இது வந்து மொபைலில் கனெக்ட் பண்ணணும்.
இது கனெக்ட் பண்ணுமோ?
ஆமாம், இது மொபைலில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி கனெக்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்து இது வந்து 70 திரம்ஸ்.
ஓ இது எவ்வளோண்ணா வருது இது? இது 70 திரம்ஸா? ஓகேண்ணா, ஓகேண்ணா, thanks அண்ணா. வேற அண்ணா நம்ம கண்டிப்பாக தேவைப்பட்டால் வரேண்ணா, இன்ஷால்லா வரேன்.
இன்ஷால்லா வாங்க, கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வாங்க.
Thank you, ரொம்ப thanks.
Welcome welcome welcome.
demonstrate பண்ணுறதுக்கு ரொம்ப thanks Anna. வலைக்கம் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.